ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இது முக்கியமான வீடியோ பாருங்கள். டிஎன் ஃபார்மர்ஸ் எவ்வளோ பேருக்கு தெரியும்? மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கும் வந்து மூணு வருஷமாக வந்து போராடிட்டு இருக்கிறது கண்டிப்பாக அவர் தான் இருக்கும். ஏன்னா நம்ம புதினாவுக்கு வந்து ந- நிறைய நிறைய சப்போர்ட் பண்ணுறது டிஎன் ஃபார்மர்ஸ் மட்டும்தான். ஏன்னு கேட்டிங்களான்னா, அவர் வந்து நம்ம விவசாயிங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணணும், ஒரு ஆதரவு பண்ணணும், ஒரு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்ட்டு நினச்சிட்டு சொல்கிறேன்னா, ஏங்க சூளகிரியில் வந்து இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரலையும் ஒரு மூட்டை அறுத்துட்டு இருந்தாங்க. புதினா அறுவடை வந்து ஒரு மூட்டை இருந்துச்சு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்களன்னா ரெண்டு மூட்டை, டபுள் மூட்டை போட்டால் ஒரு மூட்டை சொல்கிறாங்க. கேட்டால் வந்து மார்க்கெட்டில் அப்படி தான் சொல்கிறாங்க, இப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு பல கம்பி கட்டுற கதை. ஏங்க நான் என்ன சொல்கிறேன், பீன்ஸு, கேரட்டு இது எல்லாமே காய்கறிகள் நிறைய வந்து உற்பத்தி பண்ணி சிங்கிள் மூட்டில் தான் ஏற்றுறாங்க. இது வரைக்கும் சிங்கிள் மூட்டில் தான் ஏற்றிட்டு இருக்கிறாங்க, ஒரே ஒரு மூட்டில் தான் ஏற்றிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வந்து இன்றைக்கி ஒரு கீரை வந்து ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா பத்து ரூபா, பதினஞ்சு ரூபா, இருபது ரூபா அப்படின்னு விற்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் புதினா மட்டும் ஏன் டபுள் மூட்டை ஆக்குனீங்க? ஏன்னா இங்கேருந்து மும்பை, டில்லி, கல்கத்தா அந்த மாதிரி ஏதாவது போதா? இங்கேருந்து வெந்துருக்கு. ஏங்க சென்னைக்கு வந்து பத்தாயிரம் பி ரெண்டாயிரம் பிண்டி, மூணாயிரம் பிண்டி ஏற்றுறாங்க. ஒரு வண்டிக்கு மூணாயிரம் பிண்டி ஏற்றுறாங்க. அந்த மூணாயிரம் பிண்டி வந்து சேஃப்டியாக இங்கேருந்து முந்நூற்றம்பது கிலோமீட்டர் சென்னைக்கு போகுது. இங்கே இருக்கிற மதுரை, கோயம்புத்தூர் போகிறதுக்கு இங்கேருந்து டபுள் மூட்டை ஆக்கணுமா? ஏங்க அவங்களும் வந்து காசு கொடுக்குறாங்க, எல்லாமே கொடுக்குறாங்க. நீங்கள் மட்டும் ஏன் வந்து மூட்டையில் வந்து டபுள் மூட்டை ஆக்குறீங்க? அவங்களோட வந்து ஏங்க இன்றைக்கி ஒரு மூட்டைக்கு வந்து இருபது பிண்டி போடணும். ஆனால் வந்து மூட்டைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டபுள் மூட்டை ஆக்கியிருக்கிறாங்க. நானூறு கட்டு வேறு, இதில் இரநூறு கட்டு வேறு. இந்த இரநூறு கட்டுன்றது ஒரு க ஒரு மூட்டைக்கு வந்து ரெண்டு ரெண்டு, ஆஹ், ஒரு மூட்டைக்கு வந்து நூறு கட்டு போடுறாங்க. அதே வந்து சென்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிண்டியில் ஐம்பது கட்டு போடுறாங்க இல்லையா, அது வந்து இன்றைக்கி இருபது பிண்டி போடணும் ஒரு மூட்டைக்கு. ஒரு மூட்டைக்கு ரெண்டு டபுள் மூட்டையில் வந்து கணக்கு போட்டால் இருபது பிண்டி போடணும். இன்னும் தெளிவாக சொல்லணும்னா இது முழுக்க முழுக்க வந்து சம்பாதிக்கிற நோக்கம் மட்டும்தான். அதனால் வந்து விவசாயிங்க வந்து சூளகிரியில் யார் பார்த்தாலும் சரி, அனைவருக்கும் ஷேர் பண்ணிட்டு உங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பதினஞ்சு நாளைக்கு வந்து காசு கொடுக்குறோம் அப்படின்றாங்க. ஆனால் பதினஞ்சு நாள் கொடுக்க மாட்டாங்க. ஒரு மாதம் ஆகி போயிடும், இல்லை ஒரு மாதம் மேலே கூட ஆகிடும். கேட்டால் பில்லு வரல, அது வரல, இது வரல, லொட்டு லொஸ்க்கு எல்லாமே. அடுத்த வீடியோவில் வந்து நான் இன்னும் முழுக்க முழுக்க உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேன். அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமான வீடியோ அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். நீங்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.